என் அன்பு தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற தலைப்பில் மீண்டும் ஒருமுறை உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். தற்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். தற்போது அவர் எழுதிய பயனிலை சொல்லாமை அதிகாரத்தில் ஒன்பதாம் குறள், அதாவது இது எண்ணிக்கைப்படி நூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாவது குறள். குறள் என்னவென்றால், பொருள் தீர்ந்த பொச்சாந்து சொல்லார், மருள் தீர்ந்த மாசறு காட்சியவர். இதன் பொருள் என்னவென்றால், மயக்கமற்ற தூய அறிவினை உடையவர் பொருளற்ற சொற்களை மறந்தும் சொல்லார். கதையை பார்ப்போம். அண்ணா, எப்ப பார்த்தாலும் ஆய்வு லேபிள்லேயே இருக்கிற, பிஹெச்டி வேற வாங்கியிருக்க, இப்ப எதை பற்றி அண்ணா ரிசர்ச் பண்ற என்று மிருணாள் தன் அண்ணன் ஆகாஷிடம் கேட்டாள். வீட்டில் காப்பி அருந்து கொண்டு டிவி பார்த்து கொண்டிருந்த ஆகாஷ், அதெல்லாம் புரிஞ்சுக்க உனக்கு அறிவு பத்தாது, எனக்கும் நேரம் இல்லை சொல்ல என்றான். அண்ணா, நானும் பொறியியல் பட்டதாரி தான், என் கணவர் பிரணேஷும் பிஹெச்டி பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். சொன்னா புரிஞ்சுக்கிடுவேன், ஆசையா இருக்கு, இன்ட்ரெஸ்டா இருக்கு, சொல்லு அண்ணே என்றான். படிச்சுட்டா பத்தாது, அது டிகிரி வாங்கத்தான், படிச்சதை அப்ளை பண்றதுதான் ஆய்வுன்னு தெரிஞ்சுக்கோ, அதனால உனக்கு புரியாது, சமையல் கட்ட பாத்துக்க போதும் என்றார் ஆகாஷ். முன்னால் மனம் டிப்ரெஸ் ஆகி தன் வீடு சென்றாள். கணவன் பிரணேஷிடம் நடந்ததை வருத்தத்துடன் சொல்ல, மட்டி உங்க அண்ணன் கிட்ட போய் ஏன் கேட்ட அப்படின்னு கேட்டார். பார்த்தீங்களா, நீங்களும் என்ன மட்டின்னு தான் சொல்றீங்க என்று மிருநாள் வருந்தினாள். தங்கம், அப்படி இல்லம்மா, மாற்று எனர்ஜி பயன்பாடு, மாற்று சக்தி பயன்பாடு பற்றி தான் இப்போ உலகமெல்லாம் ஆய்வு. உன் அண்ணன் இந்த துறையில் பிஹெச்டி பிரிவுல நீரை அதன் அணுக்களான ஆக்சிஜன் ஹைட்ரஜன் பிரிப்பதில் செலவு குறைந்த முறை ஒன்றை கண்டறிந்துள்ளார். அதற்கு அவருக்கு பிஹெச்டி தரப்பட்டுள்ளது. இப்ப இதை வாழ்வுல எனர்ஜி உபயோகப் பொருளாக மாற்ற முயன்று வருகிறார் என்று கூறினார் பிரணேஷ். நானும் பிஹெச்டியில் வீட்டிற்கு ஒரு காற்றாலை, மின்சாரம் தயாரிக்க காற்றாலை, முடிந்தால் காற்றின் நைட்ரஜன் ஆக்சிஜன் மற்ற வாயுக்களை பிரித்து மாசில்லாத உபயோகப்படுத்த முடியுமா என்று ஆராய்ச்சி செய்கிறேன் என்றதோடு, இரண்டில் ஏதாவது ஒன்றில் சீக்கிரம் பிஹெச்டி வாங்கிடுவேன், இப்போ உனக்கு சந்தோஷமா என்று பிரணேஷ் கேட்டார். இதை எப்படி உபயோகிக்கலாம் என்று மறுநாள் கேட்ட, இப்ப இருக்கிற சூழ்நிலையில பல உபயோகம் இருக்கு. ஆனா முக்கியமா போக்குவரத்து துறையில பறக்கும் வண்டிகளுக்கு முயற்சிப்பாங்க என்றார். ஆனா இப்ப டெக்னாலஜி அகன்ற விமானம், ஹெலிகாப்டர் போன்ற வண்டிகளை மிதக்க வைத்து பறக்க விடுகின்றன. பலர் ஒரே சமயத்தில் உபயோகிப்பதால் செலவும் முடியும். ஆனால் எடை குறைந்து மெலிந்து அகலம் ஒரு அடி கீழ் உள்ள வண்டிகள் மிதக்க வைக்க பிரச்சனைகள் அதிகம் உள்ளது. இப்ப டெக்னாலஜியில் எடை அதிகமாகும், செலவு அதிகமாகும், எரிபொருள் அதிகமாகும். இதுதான் இதில் உள்ள நுணுக்கமான விஷயம் என்றார் பிரணேஷ். நான் ஒன்று சொல்லட்டுமா? ரெண்டு டெக்னாலஜியும் வைத்துக் கொள்ளுங்கள், மிதக்க ஒன்று, தூரம் செல்ல ஒன்று என மிருணாள் சொல்ல, எப்படி என்று பிரணேஷ் கேட்க, இப்ப கார் ஏர் பேக், பறக்கும் பெரிய பலூன் டெக்னாலஜி வண்டி மிதக்க, தூரம் செல்ல மினியேச்சர் ராக்கெட் டெக்னாலஜி என்றாள் மிருணாள். பரவாயில்லையே, உன் படிப்பில் இவ்வளவு யோசனை காம்பினேஷன் சொல்லியே, யோசிக்க வேண்டிய ஒன்றுதான் என்று கணவர் பாராட்டினார். ராக்கெட் டெக்னாலஜியில் மாசில்லா டெக்னாலஜியாக இருக்க வேண்டும். ஏன் காற்றை உள்ளே இழுத்து பின் வேகமாக வெளியேறவிட்டால் வண்டி உந்துதல் கிடைக்காதா என்று மிருணாள் பின்னும் கேட்டாள். ஏறக்குறைய இப்போதைய ஏரோநாட்டிக் ராக்கெட் டெக்னாலஜி கலந்து சொல்கிறாய். யோசனைக்கு முடிவில்லை, ஆய்வுக்கும் முடிவில்லை. ஆனா நீ சொன்னபடி நடக்க வாய்ப்புள்ளது என்று பிரணேஷ் பாராட்டினார். அப்போது அங்கு வந்த மிருணாள் தந்தை பிரகாஷ், உங்க அண்ணனிடம் நீ பேசியதையும் பிரணேஷிடம் பேசியதையும் கேட்டேன். ஆகாஷ் அறிவை பகிர்ந்து கொள்ள சொல்ல விரும்பவில்லை. பலரிடம் பகிர்ந்தால் தன் உழைப்பை பிறர் உபயோகப்படுத்தி விடுவார்கள் என்ற பயமும் இருக்கும். ஆனால் இப்படி நினைப்பவர்கள் ஒரே வழியில் சென்று இலக்கை அடைய காலதாமதமாகும். இலக்கை அடையாமலும் போகலாம். ஆனால் பிரணேஷ் போன்றவர்கள் விவாதிப்பதால் இலக்கை அடைய பல பாதைகள் கிடைக்கின்றன. யாருக்கு தெரியும், இவற்றில் ஒன்று சிறிய எளிய பாதையாகவும் இருக்கும். ஆனால் சீக்கிரம் இலக்கை அடைந்து விடலாம். பிரணேஷ் போன்றவர்கள் ஏணிப்படிகளில் வசதியாக ஏறி இலக்கை அடைந்து விடுவர். ஆனால் ஆகாஷ் போன்றவர்கள் ஒற்றை, அதுவும் வளையும் மூங்கில் மேல் சிரமப்பட்டு ஏறி இலக்கை அடைய வேண்டும் என்றார். மிருணாள் பிரணேஷ் மனதில் மகிழ்ந்து புன்னகைத்தனர். அன்பு நண்பர்களே, இத்துடன் இக்கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, வாழ்வில் பல சாதனையாளர்கள் பார்க்கிறோம், சாதாரண மனிதர்களையும் பார்க்கிறோம். சாதனையாளர்கள் தம் முயற்சியால் சாதனைகள் செய்கிறார்கள், அதை ஒத்துக்கொள்ளதான் வேண்டும். ஆனால் ஒரு சாதனையை செய்து முடிப்பதற்கு நமக்கு பல முயற்சிகள் தேவை உள்ளது. அதே சமயம் வாழ்வில் முன்னூத்தி அறுபது டிகிரி யோசனைகளும் நமக்கு தோன்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சில சமயம் நம்முடைய யோசனைகள், முயற்சிகள் ஒரு குறிப்பிட்ட பாதையிலே சென்று கொண்டிருக்கும். அதில் நாம் ரொம்ப தூரம் சென்று விடுவோம். ஆனால் அது பயனில்லாத போது நாம் வேற ஒன்றை செலக்ட் செய்யும் போது கொஞ்சம் நமக்கு வந்து காலதாமதமும் மனதில் சலுப்பும் வரத்துக்கு வாய்ப்புள்ளது. இது ஆய்வுக்கு மட்டுமல்ல, வாழ்க்கை வாழ்வதற்கும் கூட தான். அதனால்தான் ஒரு சிலர் சொல்லுவாங்க, அதாவது ஒரு சில சிரமங்கள் இருந்தால், ஒரு சில கோபங்கள் இருந்தால் வெளியே சொல்லிடு, இருக்கிற மனசில் இருக்க கொட்டிடு. அப்பதான் உனக்கு வந்து மனம் அமைதியாக இருக்கும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என்று சொல்வார்கள். அந்த மாதிரி வாழ்க்கை வாழ்வதிலும் புது முயற்சிகள் செய்வதிலும் கற்பதிலும் ஏன் எல்லாவற்றிலுமே நாம் ஓரளவு ஓப்பன் புக்காக இருந்தால் ஓரளவு வந்து சாதிக்க முடியும் என்பது பொதுவான கருத்து. அதில் வென்றவர்களும் உண்டு. ஏனென்றால் இந்த மாதிரி பேசுபவர்கள் அவர்கள் வந்து பரந்த அறிவுகளை பெற்றுவிடுகிறார்கள். அதனால் அவர்களது ஆராய்ச்சிக்கு அது உதவலாம். அதனால்தான் ஓரளவு விஷயம் தெரிந்தவர்கள் டக்கென்று ஒரு சில பதற்ற சொல்களை சொல்ல மாட்டார்கள். இதனையே திருவள்ளுவர் பாங்காக இக்குறளில் வலியுறுத்துகிறார். நாமும் இந்த வாழும் முறையை சிந்திப்போம், பயன்படுத்தி பார்ப்போம். இத்துடன் கதை முடிகிறது. வேறொரு குறளுடன், அதன் கதையுடன், பொருளுடன், கருத்துடன் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் கதைகளும் பொருள்களும் கற்பனையானவை, யாரையும் எதையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதைக்கு உபயோகப்படுத்தப்பட்ட படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டது. அதற்கு எங்களது நன்றி. இக்கதையை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.